என் பேர் ரேவதி எனக்கு வந்து நான் படித்தது வந்து டிப்ளமா நர்சிங்கு எனக்கு வயசு முப்பத்தி ஆறு நான் வந்து திருப்பத்தூர்லேருந்து வந்திருக்கேன் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னே ஒன் அண்ட் ஆஃப் இயராக உடம்பு ரொம்ப முடியாமல் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகிடுச்சி அந்த ஆக்சிடெண்ட் ஆனதில் எனக்கு கை ரெண்டு இந்த ரெண்டு எலும்புமே ஃப்ராக்சர் ஆகிடுச்சி அப்படி ஃப்ராக்சர் ஆனதுனால ஒரு வேலையும் செய்ய முடியாது இந்த மாதிரி இருந்தது ரெண்டு எலும்புமே உடஞ்சிட்டு அது ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனில் இருந்துச்சு அப்படி ஆப்ரேஷன் பண்ணுன்ற கட்டத்தில் எனக்கு வந்து ரத்தம் கம்மியாக இருக்குதுன்னு ஆப்ரேஷன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படி இருக்கிறப்ப நார்மலாகவே கட்டு போட்டுட்டு வரணும் அப்படி கட்டு போட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் ஆகாமே இருந்துச்சு மேடு பள்ளமாக தான் இருந்துச்சு அப்படி இருந்து இந்த சுச்சுவேஷன்லேயே ஒரு அஞ்சாறு மாதம் போச்சு போயிட்டு இடையில் பார்த்திங்கன்னா திடீர்னு எல்லாம் வீங்க ஆரம்பிச்சிச்சு அப்போ வந்து இந்த கை ஃப்ராக்சர்னால் தைராய்டு விட்டுட்டிங்க தைராய்டு எனக்கு பதினெட்டு வருஷமாக பதினஞ்சு வருஷமாக தைராய்டு ப்ராப்ளம் இருந்துச்சு அந்த தைராய்ட் ப்ராப்ளம் இருந்தாலும் ஒரு எட்டு மாதம் நான் அந்த ஆக்சிடென்ட் ஆனதுனால டேப்லெட் விட்டுருந்தேன் அது இந்த வழினால அது மறந்துவிட்டேன் காலையில் எழுதுறதே நைட்டு வழினாலும் தூக்கம் வராது காலையில் ஏழுறதே ஏழு எட்டு மணிக்கு இழந்து தான் அம்மா சாப்பாடு வச்சுருப்பாங்க ப்ரஷ் பண்ணிவிட்டு மூஞ்சி கூட கழுவுறதில்ல ப்ரெஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு மாத்திரை போட்டு அங்கேயே தூங்க வேண்டியது அப்படி இருந்துச்சு அதில் அந்த டேப்லெட் காலையில் வெறு வயத்தில் போடணுன்ற ஞாபகம் வர்றதில்ல அந்த மாதிரி இருந்துச்சு அப்படி இருக்கிறப்ப எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபேஸ் வந்து வீங்க ஆரம்பிச்சிச்சு அப்படி வீக்கம் வரப்போ வீட்டில் வந்து பெரியவங்கள்லாம் சொன்னாங்க மூஞ்செல்லாம் வீங்கினு இருக்குது தொண்டையெல்லாம் இருக்குது அம்மா வந்துடுச்சு அதனால் வந்து ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா இன்னும் அதிகமாகிடும் வீட்டிலே வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் மந்த்த்கிட்ட நாங்கள் வந்து வீட்டிலே வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வரணும் வீட்டிலே ட்ரீட்மெண்ட்னால் விருப்பப்பட்டதாக சாப்பிட்ணும் என்னென்ன ஆசையாக இருக்கோ கேளு வாங்கித்தரேன் வாங்கித்தரேன்னு வாங்க எல்லாம் வாங்கி கண்ணு முன்னாடி இருக்கும் ஆனால் சாப்பிட முடியாது ஆசையாக இருக்கும் எல்லாம் சாப்பிட்றப்ப ஆசையாக இருக்கும் சாப்பிட முடியாது அங்கே ஃபுல்லாக உள்ளே போகவே முடியாது உள்ளே மிழுங்கவே முடியாது அப்போ வந்து எனக்கு நிறைய கனவுங்க வரும் அப்போ கனவு வரும்போது நான் எங்கள் அம்மாக்கிட்ட சொல்லுவேன் அம்மா எனக்கு நிறைய கனவு வருதுமா வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு பேர் இருக்கிற மாதிரி இருக்குது எங்கள் தம்பி பையன் இருக்காங்க அவங்க வந்து தம்பி வந்து முஸ்லீமில் கன்வெர்ட் ஆகியிருக்காங்க அவங்க பசங்களை மாதிரியே ஃபேஸ் மாற்றி மாற்றி காமிக்கிதுமா அவங்க உள்ளே இருக்கிறாங்க கீழே ஏதோ இழுக்கிற மாதிரி இருக்குது மாலை போடுற மாதிரி இருக்குது யாரோ பாய் இருக்காங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் தோணுதுமா ஏ அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் அவங்க வந்து சரியாக சாப்பிடலை சரியாக தூங்கலை ஒரு வேலை ஏதாச்சும் பேய் பிடிச்சிருக்கோம் என்னவோ அந்த மாதிரி நிறையா தவளை கூப்பிட்டு போய் பார்த்தாங்க முக்கியமாக வந்து ஒவ்வொரு நாளும் விரதம் இருப்பாங்க அந்த இந்த சாமிக்கு விரதம் அந்த சாமிக்கு விரதம் ஏன்னா வீட்டில் வந்து நிறைய தெய்வ பக்தியாக இப்போ வந்து ஏசப்பாக்குள்ளே வந்தப்பா உண்மையான தெய்வம் எதுன்றது தெரியுது அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே விக்கிரகத்தின் வழிபாடு மட்டும்தான் இருந்துச்சு ஒவ்வொரு நாளும் சாப்பிடவே மாட்டோம் அன்றைக்கி போனோன்னா வெள்ளிக்கிழமான்னா செவ்வாய்கிழமைனா ஒரு நாலு சஷ்டி விரதம் அமாவாசை பௌர்ணமி எல்லா நாளையும் விரதம் சாப்பாடு இல்லாமல் அன்னைக்கு செலவு மட்டும் ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு இருக்கும் வீண் செலவு இப்போ தெரியாது அது வீண் செலவுன்னு அப்போ வந்து அதுதான் ஐயோ சாமிக்கு செய்கிறது புண்ணிய காரியம் நான் சாமிக்கு செஞ்சோன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம பசங்களுக்கு புண்ணியம் அப்படின்னு நினச்சி ஆனால் ஒவ்வொரு செலவும் என்னை வந்து கடைசியில் வியாதியில் கொண்டு போயிட்டுச்சு அப்போ தெரியாது இப்போ இவ்வளோ இந்த ஒரு வருஷத்தில் நான் பட்ட பாடு ஏசப்பா சொல்லியிருக்காரு என் சிலுவையை சுமந்து நான் பட்ட பாடுகள் யார் என் வழியில் பின் தொடர்ந்து வராங்களோ அவங்க வந்து நான் சொ குணப்படுத்துவேன்ற மாதிரி அவர் பாடலில் யார் இருக்கிறாங்களோ அவர் வழியில் யார் போகிறாங்களோ அவங்க வந்து கண்டிப்பாக ஏசப்பா வந்து எப்பவுமே கைவிட மாட்டார் அப்படின்ட்டு அப்படி இருந்த டைமில் தான் எனக்கு நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா தைராய்டு ஃபுல்லாக இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு ஃபேஸு தொண்டை ஃபுல்லாமே வீக்கம் வந்துடுச்சு வீக்கம் வந்த அப்புறம் எனக்கு வந்து திருப்பத்தூரில் முடியாது ஏன்னா இது என்ன ப்ராப்ளம்னு தெரியல டிபி மாதிரி இருக்குது நீங்கள் வந்து டிபிக்கு மாத்திரை ஒரு வாரம் போடுங்கன்னு சொல்லிவிட்டு எங்கள் திருப்பத்தூர் ஹாஸ்பிட்டலே வந்து டிபி மாத்திரை கொடுத்தாங்க அப்படி கொடுத்து ஒரு நாலு நாள் போடுறப்ப அது மாத்திரை உள்ள சாப்பாடு எதுவும் இல்லை சாப்பிட முடியாது மாத்திரை ஓவர் டோஸு நீங்கள் டேப்லெட் எடுக்க எடுக்க ஃபுல்லாக எல்லாம் வந்து வெடிக்க ஆரம்பிச்சிச்சு அதிலே பிளட்டு வர ஆரம்பிச்சிச்சு அப்படி இருக்கப்போ பிபி ரொம்ப லோவாயிடுச்சு ரத்தம் கம்மி பிளட்டு அங்கேயே வந்து ரெண்டு முறை ரெண்டு யூனிட் பிளட் ஏற்றுனாங்க அப்பயும் இன்க்ரீஸ் ஆகலை ஃபைவ் சிக்ஸ் அதுக்கு மேலே பிளட்டு ஏறாது அப்படி இருந்தது ரத்தம் ரொம்ப கம்மியாக இருக்குது பிபி கம்மியாக இருக்குது கை வேறு ஃப்ராக்சர் கை கட்டோடவே ஹாஸ்பிட்டலில் இருந்தது இங்கே முடியாது நீங்கள் நராக கூப்பிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பதினஞ்சு நாள் இந்த இன்ஜெக்ஷனு பிபி இன்ஜெக்ஷனு ஊசிலேயே ஏற்றிருந்தாங்க ஐசி வார்டிலே வச்சுருந்தாங்க பதினஞ்சு நாளில் அதுக்கப்புறம் மூஞ்செல்லாம் ரொம்ப வீங்கிடுச்சு அங்கே ஒரு நர்ஸ் அம்மா சிஸ்டர் சொன்னாங்க பயத்துக்காரி இங்கே வச்சுன்னு பிள்ளைய சா வச்சிடாது எங்கேனா சர்ச்சுக்கு கூட்டின்னு போ அதுக்கு காற்று மாறிக்குது இங்கெல்லாம் சரியாக ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டாங்க நீங்கள் எங்கேனா வெளியில் கூட்டின்னு போயிடுங்கச்சு அப்போவும் வீட்டுக்கு கூட்டின்னு போயிட்டு பிறுவேட்டில் பார்த்துங்க ஒரு போய் இருபது நாள் முப்பது நாள் அதுக்கப்புறம் மறுபடியும் கவர்மெண்ட்டுக்கு கூட்டு போய் அட்மிட் பண்ணால் ரெண்டு மூணு பாட்டில் ரத்தம் ஏற்றி ஏற்றி கையெல்லாம் அங்கங்கே ஏற்றி நாசம் ஆயிடுச்சு சரி நீங்கள் எங்கேனா வேற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போவாங்க இதுக்கப்புறம் அங்கே பார்க்க முடியாது தருமபுரிக்கெல்லாம் சென்னைக்கு கூட்டிட்டு போயிடுங்க எங்கள் அக்கா பொண்ணு ஒன்று இங்கே இருக்குது இங்கே ஓமந்தூர் ஹாஸ்பிட்டலில் நல்லா பார்க்குறாங்கம்மா நீ கூப்பிட்டுன்னு வாங்க எல்லா வேதிக்கும் மருந்துக்குதுன்னு அங்கே கூப்பிட்டுன்னு போய் ஒரு மூணு மாதம் இருந்தங்க மூணு மாதத்தில் வெறும் குளுக்கோஸை தான் பூரா கை கால் எல்லாம் அந்த முட்டியில் கூட போட்டுட்டாங்க என் கையில் இருக்கிற பிளாக் மார்க்ஸ் எல்லாமே எனக்கு இன்ஜெக்ஷனு நரம்பு ஃபுல்லாக பிளட்டு ஏற்றுந்து பிளட்டு எடுத்தது அந்த ப்ரிக் பண்ணது இந்த கழுத்தில் எல்லாமே அப்படிதான் இது என்னென்ன டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டைமும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு அது ஊசியில் குத்தி குத்தி எடுத்தாங்க இங்க இருந்து ஓமந்தூர்ல இருந்து டிபி அனுப்பிட்டாங்க அது கட்டிலாம் பழுத்துன மாதிரி இருக்குதுன்னு அங்கே போனால் ஒரு ஒரு நாள் அந்த ஊசியில் குத்தி குத்தி அந்த சீவு எடுப்பாங்க எடுத்து ஒரு டஸ்ட்பின்ல போடுவாங்க அது மாதிரி கப்பு மாதிரி ரொம்ப அது ரொம்ப ரொம்ப அப்படியே துடிக்கும் கூப்பிட்டுன்னு போய் கூப்பிட்டுன்னு போய் அங்கே ட்ரெஸ்ஸிங் பண்ணி வந்தால் ஒரு நாள் பிரதர் வந்தாரு அவர் வந்து ஜபம் பண்ண வந்தார் எல்லாருக்கும் ஜவம் பண்ணுறோம்மா உங்களுக்கு ஏசப்ப நம்புறங்களான்னாரு நான் இந்த நேரத்தில் யார் சொன்னாலே நான் நம்புறேன் என் பிள்ளை உயிர் பொழிச்சிட்டா போதும் நீங்கள் ஏசப்பாவை நம்புங்கம்மா உங்கள் பொண்ணுக்கு பிசாசு காற்று தான் இருக்குது உங்கள் பொண்ணு காப்பாற்றிருவார் ஏசப்பாவை பிடிச்சிக்குங்கான்னு ஜவு பண்ணிட்டு வந்தார் அதுக்கப்புறம் ஜவு பண்ணிட்டு கொஞ்சம் சுமாராக இருந்துச்சு அன்னைக்கு கொஞ்சம் எழுப்பி கொஞ்சம் காப்பி குடி போயிடுச்சுங்க எங்கள் தங்கச்சி நானும் ரெண்டு பேர் பிடிச்சி பாத்ரூமுக்கு போங்க ரெண்டாவது நாள் அப்படியே ஆயிடுச்சு அவர் ஃபோன் நம்பர் கொடுத்தாரு ஏதாவது பிரச்சனைனா எனக்கு ஃபோன் பண்ணுங்கம்மா ஃபோன் பண்ணதும் ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு வந்து வந்தார் வந்து ஜம் பண்ணிட்டு இது பிசாசு தான் நீங்கள் இப்படி நெஞ்சு மேலே கை வைங்கம்மான்னு சொல்லிட்டு இப்படி கை வச்சுட்டு அவர் கை வச்சு ஜம் பண்ணார் எங்கள் தங்கச்சி நான் ரெண்டு பேரும் பிடிச்சின்னு பிடிச்சின்னு பாத்ரூமுக்கு போகிறவங்க ஒரு ரெண்டு பேரும் பிடிச்சி தள்ளி விட்டுருச்சு ரெண்டு பேருமே தள்ளிடுச்சு அப்போ தான் நான் நம்பினேன் ஓய் காற்று தான் இருக்குது பிள்ளைக்கு நீங்கள் சொல்கிறது நான் கேட்குற பெருதான் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ செய்கிறேன் அந்த கட்டில் சுற்றி வேப்பல்ல எலுமிச்சி மழம் கயிறு ஒரு ஒரு கோயிலுக்கு எல்லாம் போகிறது மடியில் ஊரெல்லாம் பிச்சு எடுத்தேன் பிச்சை எடுத்தால் குழந்தை மடி பிச்சை எடுத்து போடுங்க ஊரெல்லாம் போய் மடி பிச்சை எடுத்து உன்னைக்குள்ளே போட்டேன் மண் சோறு சாப்பிட்டு சொன்ன மாதிரி மாதிரிலாம் பண்ண இங்கே வந்து டிபி ஹாஸ்பிட்டலில் கூட அங்கே சுற்றி எத்தனை கோயிலுக்கு எத்தனை கோயிலுக்கு இதில் நான் உன் புள்ள பொழைச்சிக்குமான் தெ எங்கள் நடுப்பையும் ரொம்ப வேலை செய்கிறான் தாம இதெல்லாம் இருக்குதான் அவன்தான் வந்து வந்து டெய்லி காசு ஏதாவது கொடுத்தா அவளுக்கு ஊசி போடுமா நீ சாமி இது இதெல்லாம் சுற்றினுக்காத அதுக்கப்புறம் சரி இப்போ ஃபோன் பண்ண அவர் வந்தார் வந்து ஜம் பண்ண நீங்க என்ன இல்லைம்மா பயப்படாதுங்க அந்த பிசாசு நீங்கள் ஞானத்தானே எடுத்துருங்க அவங்க பொண்ணு பொழைச்சிக்க நீங்கள் ஏசப்பா பிடிச்சிக்கங்கம்மா ஏசப்பா நம்புங்கம்மா அது சுற்றி இந்த இதெல்லாம் கையில இதுலேருந்து இங்கெல்லாம் கவுர் கட்டி வச்சிருந்து அதெல்லாம் எடுத்துருங்க அதெல்லாம் இருந்தா ஏசப்பா இறங்க மாட்டார் அதெல்லாம் கட் பண்ணி தூக்கி வீசிட்டு உட்கார்ந்துச்சவன ஏசப்பா என் பிள்ளை காப்பாத்தி கொடுத்துருக்கேன் அவ்வளோ பேர் தான் குழந்தைக்கு என்ன வேணும் ஏசப்பா எப்படியாவது என் புள்ளி காப்பாற்றி கொடுத்துருக்கேன் ஏசப்பா நான் உங்களை நம்பரை ஏசப்பா நீங்க இருக்கிறத நான் விசுவாசிக்கிறேன் ஏசப்பா எத்தனை சாமி கும்பிட்டு எத்தனை எந்த சாமியும் எனக்கு கை கொடுக்கல நீங்களாவது என் பிள்ளை காப்பாத்தி கொடுங்க ஏசப்பான்னு சொல்லி முட்டி போட்டு வேண்டி நேரம் இவ்வளவு நேரத்துக்கு ரெண்டரை மணிக்கு எழுந்து அம்மா எனக்கு பசிக்குதுன்னா குடும்பம் அன்னைக்குதான் எனக்கு மறுபடியும் உயிரே வந்துச்சு அந்த எட்டு மாசம் ஹாஸ்பிட்டல் இருந்து வந்துச்சு அவன் பண்ணிட்டு போன அதுக்கப்புறம் அந்த ரேஷன் அரிசி சாப்பாடு சாதனத்தில் போடுவாங்க அது வாங்கி வச்சு கொஞ்சம் கொஞ்சம் கரைச்சி தண்ணி மட்டும் கொடுத்துன்னு இருப்பேன் மூணு மணிக்கு எழுந்து ஐயோ புள்ள பசிக்குதுன்னு சொல்லுது எழுந்து கஞ்சி கரைச்சி ஒரு கிளாஸ் கஞ்சி குடிச்சிச்சு அன்னைக்கு தான் அன்றைக்கு வந்து ஒரு ஜெவுமென்னு சொன்னதுக்கு அவர் கேசப்பா பிடிச்சிக்க மான்னு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பண்ணேன் கட்டி சுற்றி கட்டியே கட்டியதாக இருக்கும் அப்படி ஊசி இவ்வளோ பெரிய ஊசி குத்தி எடுப்பாங்க அதுக்கப்புறம் வந்து ஜவுமெண்ட்டு ஒரு ரெண்டு மாதம் இருந்தோங்க டிவி ஹாஸ்பிட்டலில் டெய்லி ட்ரெஸ்ஸிங் டெய்லி ட்ரெஸ்ஸிங் அது அவருக்கு இரநூறுபா இரநூறுபா கொடுத்துட்டு காட்சி பண்ண போய் முப்பது காப்பாற்றிருப்பாங்க எங்கள் ஃபுல்லாக எடுப்பேன் இது வந்து ஜபம் பண்ணிவிட்டு போன அப்புறம் ஹாஸ்பிட்டலில் ஒரு ரெண்டு மாதம் இருந்தோம் நாங்கள் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நான் என்னென்ன பண்ணேன்னு சொல்கிறப்ப அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து ஞானஸ்தானம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தோம் வீட்டுக்கு வந்து ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாதமாகவே இருக்கும் ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருப்போம் வழி தாங்க முடியாது ஹாஸ்பிட்டல் போவோம் அவங்க திரும்ப டெஸ்ட் எடுக்கணும்

எல்லாம் அங்கே டாக்டர் அவ்வளவுதான் இருக்கிற நாள் நாளைக்கு வச்சிருந்தது கூட்டுன்னு போய் தூக்கி போட்டு வீட்டுல ஆசையை வச்சுருந்துன்னு சொல்லிட்டாங்க அதுக்கப்புறம் ரொம்ப காந்திட்டு அப்புறம் வேறுதற்கு ஃபோன் பண்ணதுக்கு வந்து என்ன ஆகாதுமா உயிர் எடுக்கிற அதிகாரம் பிசாசு கிடையாது நீங்க ஏசப்பா நம்புங்க ஃபர்ஸ்ட் ஞானஸ்தானம் எடுத்துருங்க ரெண்டு பேரும் ஆமாங்கம்மா அதுக்கப்புறம் ஞானஸ்தானம் எடுத்து வீட்டுக்கு போயிட்டு அப்படிதான் ஆச்சு ஒரு நாலஞ்சு முறை சுயநானவே இல்லை அவட்டுக்கு பிணாத்துப்பா இது பண்ணுவேன் அப்புறம் பிரதருக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் அம்மா நீங்கள் அப்பா அம்மா உட்காந்து தலை மாட்டில உட்காந்து ஃபோன் பண்ணிங்கம்மா க ஜம் பண்ணுங்கம்மா கை வச்சு சொல்லிட்டு அவரும் ஃபோனில் ஜம் பண்ணுவார் அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் இவர் இங்கேயே ஞானஸ்தானம் எடுத்ததும் நிறைய சண்டை போட்டார் நீ எல்லாம் எடுக்கூடாது எதுக்கு எடுத்த நம்ம யாருக்கு பிள்ளையா பிறந்தோமோ அவங்களுக்கு தான் பிள்ளையாக இருக்கணும் நீ எடுத்து அடுத்தவங்களுக்கெல்லாம் போய் பிள்ளையாக இருவையா சொல்லி திட்டினார் இல்லைன்னு யார் வேணுமான்னா சொல்லிட்டு என் பிள்ளை பொழிச்சிக்கணா போதும் எனக்குன்னு சொல்லிட்டு நான் ஏசப்பா பிடிச்சிக்கணும் எசப்பா என் பிள்ளை காப்பாத்துங்க எசப்பா எசப்பா என் பிள்ளை பத்துங்க கேசப்பா அவர் உங்கள் கை என்ன பிடிச்சிக்கணும் எசப்பா இனிமேல் நான் யாரும் எனக்கு வேணாம் ஏசப்பா எங்கள் வீட்டுக்காரே கூட வேணாம் ஏசப்பா அவரு வேணுன்றாரு அப்படியே தான் சொல் எங்கள் வீட்டுக்காரர் கூட எனக்கு வேணாம் என் பிள்ளை போகணும் அதுக்கப்புறம் சொல்லி தம்பி கேன்சல் பண்ண எல்லாமே எல்லாமே கேன்சல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இவரே பார்த்தார் எட்டு நாள் பார்த்துட்டு தம்பி சொல் அவர் பிரதர் சொன்னார் நம்ம ரெண்டு பேரும் ஜம் பண்ணால் பிள்ளை உயிரோடு பொழிச்சுக்குவோம்னா அவருக்கும் ரொம்ப பாசம் என் பிள்ளை இந்த உயிரோடு இருந்தா போதும் நீ என்ன சொல்கிறேன் நான் செய்கிறேன் ரெண்டு பேரும் கை பிடிச்சிட்டு நீங்கள் ஜவு பண்ணுங்கள் ஏசப்பா என் பிள்ளை காப்பாற்றுங்க ஏசப்பா என் பிள்ளைக்கு உயிர் கொடுங்க ஏசப்பா ஹாஸ்பிட்டல்லே உயிரே கொடுத்துட்டுங்க உயிரே போயிடுச்சு என்னமே இல்லை ரத்தம் இழுத்தா விரும்பும் கருப்பாக இது மாதிரி நுரம் மட்டும்தான் வந்துச்சு குளுக்கோஸ் ஏறி இந்த குளுக்கோஸ் எல்லாம் நின்றுச்சு எல்லாமே கழட்டி போட்டுட்டாங்க கும்பிட் டிசார்ஜ் பண்ணி கூப்பிட்டுனு போய்ட்டுங்க அதுக்கப்புறம் உயிர் கொடுத்துட்டுங்க ஏசப்பா நீங்கள் மூச்சு வந்துருச்சு உயிர் வந்துருச்சு நீங்கள் உயிரே கொடுத்துட்டுங்க சுகப்படுத்துங்க ஏசப்பா சுகப்படுத்துங்க ஏசப்பா அங்கே போய் போய் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்துங்க அப்புறம் பிரதர் சொன்னார் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கே போகாதுங்கம்மா உங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் பிசாசு தான் லிங்க் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகாதுங்க நீங்கள் ஏசப்பா பிடிச்சிக்கணுங்களா கெட்டே பிடிச்சிக்கங்க அதுக்கப்புறம் ஏசப்பா எங்களுக்கு ஹாஸ்பிட்டலே வேணாம் என் பிள்ளைய சுகப்படுத்துங்க சுகப்படுத்துங்க ஒரு பதிமூணு நாள் உக்காந்து மூணு நாள் கொஞ்சம் சுமாராச்சு ஒரு நாள் ஜபம் பண்ணுங்க அவர் சொன்ன மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கே போவாமல் வழி வர்றப்பெல்லாம் அவ்வளோ வழியாக இருக்கும் வயிற்றில் அந்த கனிய வீக்கம் வந்துட்டு வழி வர்றப்ப எங்கள் வீட்டுக்காரர் அழுத்தி பிடிக்க சொன்னோம் ரெண்டு கையில் அழுத்தி பிடிச்சா கூட எனக்கு வழி குறையாது ஒரு அரை மணி நேரம் இழுத்து பிடிச்சிருந்தாருனா தான் அதுக்கப்புறம் மெதுவாக விட சொல்லி தான் ரிலீஃப் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அந்த வழியே போவோம் அந்த மாதிரி இருக்கும் வழி வர்றப்பெல்லாம் செஸ்ஸு தலையிலலாம் வந்து டவல் ஏதாவது போட்டு இறுக்கி கட்டணும் போல இருக்கும்

அது உடஞ்சி இந்த அளவுக்கு எடுத்து இப்படி புடிச்சிட்டு ஏசப்பான் ஏசப்பான் புள்ளை கட்டி உடச்சு குடுத்துருங்க கிருபையா இருக்குங்க எசப்பான் ஏசப்பான் என் பிள்ளைய தொடுங்க ஏசப்பான் சொல்லி அலந்த அலைஞ்சவன் அப்படியே அந்த சீவு பத பாத பத பார்த்தான இந்த மாதிரி ஒரு பாட்டில் ரொம்பச்சு இவ்வளவு ரொம்பச்சு ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி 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 ஏசப்பான்னு சொல்லி என் காப்பாத்தி கொடுத்து ஏசப்பாவுக்கு நன்றி ஏசப்பாவுக்கு காட்டி கொடுத்த பிரதருக்கு நன்றி கலையிலான எங்க கணவரும் நானும் வந்து கூட இவ்வளவு பிரச்சனை இல்ல அதான் நம்ம ஏன் ஏதாவது சொன்னா ஏன் நம்ம செய்யணும் அவங்க இங்கே இருக்க மாட்டாங்க வெளியில் வேலைக்கு போயிடுவாங்க ஏதாச்சும் ச வெளியிலேருந்து சொல்கிற பண்ணினா இங்கே இருக்கிறியா எதுக்கு நீ கேட்குற எதுக்கு நீ பண்ணுற எதாவது எது எதிர்த்து பேசுறது அப்போ வந்து கீழே படிணும் இப்படி இருக்கணுன்றது தெரியாதுல்ல நம்ம ஏதாவது ஒன்று சொன்னால் நம்ம அவங்க வெளியில் ஆயிரம் வேலை செய்வாங்க அது கஷ்டத்தில் ஏதோ ஒன்று பேசுவாங்க ஏன் பேசணும் நீனை கூட வந்து பார்க்குறியா நீ எதனா பண்ணுறியா அப்படின்னு எது தேர்த்து பேசுறது அதோட வலி கஷ்டம் அந்த பிசாசு கொடுத்த பிரச்சனை வியாதி எல்லாத்தையும் அணு அணுவா அணு அணுக ஒவ்வொன்றும் அவஸ்தப்பட்டு இப்போ நான் ஏசப்பாவை ஏற்றுக்கணும் இந்த ஒரு வியாதியும் எனக்கு என்னென்ன வியாதி ஈபி வந்துச்சு நாங்க திருப்பி இப்போ டைபெட் மாத்திரையும் போடுவோம் தைராய்டு மாத்திரை கிட்னி ப்ராப்ளம் கனைய வைக்கணும் நுரையீரல்ல தண்ணி ஏத்துக்கிச்சு இது எல்லாமே கனையை வைக்கோ கிட்னி ப்ராப்ளம் நுரையீரல்ல தண்ணி ஏத்துக்கிச்சு தைராய்டு ப்ராப்ளம் இந்த கட்டி பிரச்சனை இது எல்லாத்துக்கும் காலையில சாப்பாடா இருபது இருபது மாத்திரை இருபத்தி ஒன்பது மாத்திரை சாப்பிட்டுன்னு இருந்தேன் இன்னைக்கு அது எல்லா வியாதிலிருந்து விடுதலை பண்ணி சுதந்திரமா என் பிள்ளை சுதந்திர பறவையா பறக்கணும்னுட்டு என்னை ஆசிர்வதிச்சு இன்னைக்கு என் குடும்பத்தோட என் கணவரோட எந்த சண்டையே இல்லாம அன்பா எந்த ஒரு பிரச்சனையும் இன்னைக்கு வந்து வேலைக்கு போனாலையும் அன்பா இன்னமும் ஃபோன் முன்னாடியெல்லாம் ஃபோன் பண்ணி பேசணும்னா சண்டை வரும் நீ ஃபோன் பண்ணதில்ல நான் எதுக்கு பண்ணும் நான் ஃபோன் பண்ணல நீ எதுக்கு ஃபோன் பண்ணணும் இப்போ அப்படி நான் நான் பண்ண மாதிரி கூட அவர் ஒரு நாளைக்கு ரெண்டு முறை ரெண்டு முறை ஃபோன் பண்ணிவிடுவார் எங்கள் அம்மா ஃபோன் அவங்க எப்போயாச்சும் கேம் விளையாடிட்டு இருப்பாங்க ஃபோன் வச்சு ஐயோய்யோ உங்க தலை தாங்க முடியாது ரெண்டு பேரும் இப்போ ஃபோன் பண்ணேங்க அதுக்குள்ளே ஃபோன் வந்துச்சு ஆடிங்க அந்த மாதிரி இன்னைக்கு ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அந்த அன்புன்ற ஒரு இதை எங்களுக்குள்ளே வந்திருக்கு அது என் பிள்ளைய வந்து நான் எங்கே என் பிள்ளைய பார்க்காமே போயிடுணுன்னு கஷ்டப்பட்ட காலங்கள் இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த பிள்ளைய தொட்டு கூட கொஞ்சம் முடியாது என்னை தொட்டாலே வலி உடம்பெல்லாம் வலி இருக்கும் இப்போ யாரா வந்து பக்கத்தில் நின்றாலே அவங்கள ஏதாச்சும் பண்ணணும் யாருக்கிட்ட வரப்பா அதுக்குள்ள அங்கேயே இருப்பான் ஒரு மாதிரி நின்று ஏக்கத்தோட பாக்கலாம் பாக்குற பார்வையே நம்மளுக்கு நீ என்னை பெத்து நீ என்னை எனக்கு என்னமா செஞ்சிருக்குற இப்படி என்னை தூக்கி கொஞ்சம் கூட முடியாத அளவுக்கு இருக்கிறியா அப்படின்ற சொல்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் எனக்கு குழந்த பிறந்திலருந்தே என் பையனை அதிக அளவு என் பக்கத்துலயே வச்சது இல்லை ஏன்னா பிறந்து மூணு மாசத்துலயே வந்து பால் கட்டி மாதிரி வந்துச்சுன்னா ஆப்ரேஷன் பண்ணி அது ஃபீடே இல்லாம இருந்தாங்க என்னோடய தம்பி பண்ணாட்டி தான் வந்து அவனுக்கு ஃபீட் பண்ணாங்களே அப்படி இருந்தது அதுக்கப்புறம் இருக்க இருக்க ஒவ்வொன்றும் பிரச்சனை இந்த பிரச்சனை அது இதுன்னு எல்லாமே கண்டினியூ ஆக என் ஆட்டை அதிகமாக இருக்க மாட்டாங்க எங்கள் அம்மாட்ட இருப்பான் இன்றைக்கி நாளைக்கு எங்கள் தம்பி வாய்ப்பு சொன்னால் கூட ஏதாச்சும் ஒரு வேலை சொன்னா கூட நான் எதனால சொன்னால் ஆ அப்படின்னுவான் அதே எங்கள் தம்பி பண்ணாட்டி சொன்னாலும் உடனே செய்வாங்க உங்கள் மாமி மட்டும் செய்கிறேன் நான் சொன்னால் செய்ய மாட்டேன் அப்படின்னா எங்கள் தம்பி பண்ணாட்டி இன்றைக்கி கூட சொல்லுவாங்க அவனே பெற்றது மட்டும்தான் நீ பாதி பார்த்தது அதனால தான் அவன் ஏன் பிள்ள அப்படின்னு சொல்லி சொல்றான் இன்னைக்கு அந்த பிள்ளைய நான் தூக்கி குறைஞ்ச அளவுக்கு எனக்கு ரூபாய் பண்ணியிருக்காரு அற்புதம் பண்ணியிருக்காரு எவ்வளவோ அதிசயம் பண்ணியிருக்காரு இன்னைக்கு என் குடும்பம் ஒன்னா இருக்கு என்ன ஏதாவது இப்ப எதுவுமே இல்ல காலையில சாப்பாடு மாத்திரை இல்ல இன்னைக்கு காலையில சாப்பாடு பிரியாணி கூட சாப்பிடுறாங்க அதுக்கு வந்து எல்லா வியாதியிலிருந்து விடுதலை ஆகி சந்தோஷமா ஹாப்பியா குடும்பத்தோட மகிழ்ச்சியா இருக்கிறோம் கை உடைஞ்சிடு வந்துங்களமா எந்த இடத்துல உடைஞ்சிது மகளே இது ரெண்டு எலுமோ உடைஞ்சிது அந்த இந்த இந்த இடத்துலங்க இந்த எலுமோ இடத்துல கம்ப்ளீட்டா உடைஞ்சி இருக்கு காமிங்க இந்த முக உடைஞ்சிது உடைஞ்ச பீஸ் காமிங்கமா இது உடஞ்சி தனியா சொன்னாங்க ரத்த அளவு கம்மியா இருக்குனால பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அதனால நார்மலாவே மாவு கட்டு போட்டு வரணும் அது கட்டு போட்டும் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்படி பாத்தீங்கன்னா இது ரெண்டு கையுமே இப்போ ஒரு ஆள் ரெண்டுமே ஒன்னா இருக்கு இங்க வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே இவ்வளவு பெருசு வீக்கமாவே இருக்கும் இப்படி ஏதோ தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் ஏதாச்சும் பிடிச்சனா இந்த மூட்டு வந்து ரொம்ப வலி இருக்கும் ஏன்னா இந்த மூட்டு சுத்தமாகவே ஜாயிண்டே ஆகாமல் இருந்துச்சு இது ரெண்டு எலும்பு உடஞ்சி மூட்டு நவுந்துட்டு இருந்துச்சு அப்படி இருக்கிற ட்ரீட்மெண்ட்டும் இல்லாமல் எந்த ட்ரீட்மெண்ட்டும் இல்லை இப்போ ஏசப்பாக்குள்ளே வந்து எனக்கு அதுவும் நல்லா இருக்கு இன்னைக்கு இந்த கையில நான் ஒரு ஸ்பூன்ல தண்ணி எடுத்து சாப்பிட்னா கூட கஷ்டமா இருக்கும் இப்போ இந்த கையில நான் தண்ணி தொட்டில இருந்து அஞ்சு அடி த ஆறு அடி உள்ள இருந்து தண்ணி மண்ணாக்கூட தண்ணி மட்டுக்கிற எல்லா வேலையுமே நானே செஞ்சுக்கிறேன் அந்த அளவுக்கு வந்து

கம்ப்ளீட்டா குணப்படுத்திட்டார் ரைட் மகளா ஆமாங்க கம்ப்ளீட்டா குணப்படுத்திட்டார் ஓகே நீங்க ரெண்டு பேரும் அம்மா அப்பா ரெண்டு பேரும் இந்த பிள்ளைக்காக போராடி இருக்கீங்க ஓகே அவரை அவளை கைவிட்டப்பட்ட நிலையில இருந்து போராடி இருக்கீங்க ஒரே ஒரு சொல்லுங்கம்மா எங்க ரெண்டு பசங்க மூணு பசங்க எனக்கு ஒரு ரெண்டு மூணாவது ரெண்டாவது பையன்